கர்த்தரிடத்திலிருந்து பரத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்படும் ஞானமே சரியான முழுமையான ஞானமாயிருக்கும். இந்த உலகத்தின் எல்லா காரியங்களையும் வெற்றி பெற அந்த ஞானம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இரண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் முதல் பத்தாம் அதிகாரம் வரை. சாலமோன் ராஜா கர்த்தருடைய தேவாலயத்தை கட்டி முடித்தார். அப்பொழுது கர்த்தருக்கு ஏராளமான, கணக்கில் அடங்காத அளவுக்கு ஏராளமான பலிகளை, ஆடுகளையும் மாடுகளையும் பலி செலுத்தினார்கள். அப்படி பலி செலுத்திய பொழுது கர்த்தருடைய மகிமை வானத்திலிருந்து இறங்கி வந்து தேவாலயம் முழுவதும் நிரம்பியது. மஞ்சள் நிற ஒரு புகையை போல மேகமாக வந்து இறங்கியது. இப்படி இருந்த அந்த நிலையில் சாலமோன் ராஜா பலி செலுத்தி கர்த்தரிடத்தில் ஜெபிக்கும் பொழுது வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்து கர்த்தருடைய பலிபீடத்தின் மேல் இருந்த பலிகளை பட்சித்து போட்டது. கர்த்தர் அந்த பலிகளை ஏற்றுக்கொண்டார். தேவாலயத்தை கர்த்தர் அங்கீகரித்தார். கர்த்தருடைய மகிமை அங்கு வந்து வாசம் பண்ண தொடங்கியது. அப்பொழுது இஸ்ரவேலர்கள் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று துதித்து பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். ஏழாம் மாதத்து பண்டிகை நாட்களில் இது நடந்தது. அப்பொழுது அவர்கள் எல்லோரும் ஏழு ஏழு நாட்களாக இரண்டு முறை பண்டிகைகள் கொண்டாடி ஏழாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியிலே அவர்கள் தங்கள் கூடாரங்களுக்கு சென்றார்கள். சாலமோன் ராஜா ஜனங்களை அனுப்பிவிட்டார். இப்படியாக இந்த தேவாலயம் கட்டுதல், பிரதிஷ்டை பண்ணுதல் போன்ற காரியங்கள் எல்லாம் நடந்து முடிந்தது. அப்பொழுது கர்த்தர் சாலமோன் ராஜாவை நோக்கி, என் கட்டளைகளையும் என் கற்பனைகளையும் கை கொண்டு நடந்தால் நான் உங்களை ஆசீர்வதித்து உன் சந்ததியில் இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க உன் சந்ததியார் இருப்பார்கள் என்று சொன்னார். நீங்கள் என் கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு கீழ்ப்படிந்து நடந்தால் எப்பொழுதும் நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொன்னார். அது மட்டுமல்லாமல் என்னை விட்டு நீங்கள் போனால், என்னை மறந்து அந்நிய தேவர்களை வணங்கி அந்நிய தேவர்களுக்கு பண்டிகை கொண்டாடி பலவிதமான பாவங்களை நீங்கள் அப்படி என்னை விட்டு விலகி போகிற எனக்கு அருவருப்பான காரியங்களை நீங்கள் செய்தால் நான் உங்களுக்கு சுதந்திரமாய் கொடுத்த தேசத்திலிருந்து உங்களை துரத்தி விடுவேன். அது மட்டுமல்லாமல் இந்த தேவாலயத்தையும் இடித்து போடுவேன்.
என்று கர்த்தர் சொன்னார். அதாவது கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்க இஸ்ரவேலர்கள் மறந்தால், கர்த்தரை விட்டு விலகினால், கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்ளாவிட்டால் உங்களையும் இந்த தேசத்திலிருந்து விரட்டி விடுவேன், தேவாலயத்தையும் இடித்து போடுவேன் என்று கர்த்தர் சொன்னார். இப்படியாக தேவாலயம் கட்டப்பட்டு முடிப்பதற்கு ஐந்து வருடம் ஆனது. அதாவது என்னுடைய வார்த்தைகளை நீங்கள் கை கொண்டு நடக்கவில்லை என்றால் நான் உங்களுக்கு தீங்கை ஏற்படுத்துவேன் என்று கர்த்தர் சொன்னார். உங்களை என்னை விட்டு விலக்கி விடுவேன் என்று கர்த்தர் சொன்னார். இப்படியாக எப்பொழுதும் நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அவருடைய ராஜ்யத்தை நம்மால் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. அவருடைய இடத்தில் நாம் இருக்க முடியாது. அவரை ராஜாவாக ஏற்றுக்கொண்டால்தான் அவருக்கு கீழ்ப்படிந்தவர்களே அவருடைய தேசமாகிய பரலோகத்தில் வாழ முடியும். இதன் பின்பு சாலமோன் ராஜா யானை தந்தத்தினால் ஒரு சிங்காசனத்தை செய்து வைத்தார். அந்த சிங்காசனத்தின் இரண்டு புறங்களும், அதாவது கை சாய்மானங்கள் இருந்தன, கை வைத்துக் கொள்ளக்கூடிய இடங்கள் இருந்தன. அதில் இரண்டு புறமும் பனிரெண்டு சிங்கங்கள் இருந்தன. அந்த சிங்காசனத்திற்கு ஆறு படிகள் இருந்தது. ஆறு படிகளின் மேல் ஏறி உட்கார வேண்டும் அந்த சிங்காசனத்தில். அதில் ஆறு படிகளிலும் இரண்டு பக்கங்களிலும் ஆறு ஆறு பனிரெண்டு சிங்கங்கள் இருந்தது. இதை பொன் தகட்டால் மூடி தந்தத்தினால் செய்து உள்ளெல்லாம் தந்த தந்தமாய் இருந்தது, யானை தந்தம். வெளியில் தங்கம் அப்படியே தகடாக அடிக்கப்பட்டு போடப்பட்டிருந்தது. இதன் பின்பாக சேபாவின் ராஜஸ்திரி அங்கு வருகிறார். சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தை பார்ப்பதற்காகவும் அரண்மனையை பார்ப்பதற்காகவும் சேபாவின் ராஜஸ்திரி வருகிறார். அதாவது அந்த நாட்டு ராஜஸ்திரி சாலமோன் கட்டின தேவாலயத்தை குறித்து கேள்விப்படுகிறார். அவர் மிகுந்த ஞானத்தோடு, மிகுந்த திறமையாக, மிக அழகாக பலவிதமான தங்கத்தையும் ரத்தினங்களையும் வைத்து, கற்களை வைத்து மிக ஞானமாக, சாதுரியமாக, ஆஹ் இப்படியாக மிக பாராட்டுகளை பெற்ற கட்டிடங்களை கட்டியிருக்கிறார் என்று கேள்விப்படுகிறார். அதை கேட்டு அந்த ராஜஸ்திரி வருகிறார். நூத்தி இருபது தாலந்து பொன்னை எடுத்துக்கொண்டு, கந்த வர்க்கங்களையும் தூப வர்க்கங்களையும் நன்கொடையாக எடுத்துக்கொண்டு, மிகுந்த திரளான ஆஸ்தி அவைகள் அவைகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு ஒட்டகங்களின் மேல் சேவகர்களோடு கூட அவர் வருகிறார் புறப்பட்டு. அப்படி அந்த ராஜஸ்திரி வந்து சாலமோன் ராஜாவின் தேவாலயத்தையும் அரண்மனையையும் எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு, நான் மற்ற ஜனங்கள் சொல்லிய போது இப்படி இருக்கும் என்று நான் நம்பவே இல்லை. ஆனால் இங்கு வந்து பார்த்தபோது எனக்கு முழுமையாக சொல்லப்படவில்லை, கொஞ்சம்தான் சொல்லியிருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. நான் கேள்விப்பட்டதற்கும் மேலாக இங்கு மிக சாதுரியமான வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, மிக உயர்ந்ததாக இருக்கிறது என்று சேபாவின் ராஜஸ்திரீ மிகவும் சந்தோஷப்படுகிறார், பாராட்டுகிறார். அதாவது இந்த செயல்களை மட்டுமல்ல, சாலமோன் ராஜாவிடம் பல விடுகதைகளை அவர் கேட்கிறார். அந்த ராஜஸ்திரீ வந்து சாலமோன் மிகப்பெரிய ஞானி என்று சொல்லும் போது இதை கேள்விப்பட்டு பல கேள்விகளை ஆயத்தம் பண்ணி வந்திருக்கிறார். சாலமோன் ராஜாவை எப்படியாவது இந்த கேள்வியை கேட்டு மடக்கி விட வேண்டும் என்று. அப்படி அவர் கொண்டு வந்த கேள்விகள், விடுகதைகளை எல்லாம் உடனுக்குடன் அழகாக உடனுக்குடன் கேட்ட கேள்வி எல்லாவற்றிற்கும் சாலமோன் ராஜா பதில் கொடுத்து விட்டார். அதனால் மிகவும் ஆச்சரியப்பட்டு சாலமோன் ராஜாவை மிகவும் பாராட்டி சேபாவின் ராஜஸ்திரி அவர்கள் பாராட்டுகிறார்கள். உம்முடைய ஞானம் மிகவும் பெரியது, நான் கேட்டதை விட கேள்விப்பட்டதை விட மிக பெரியது. உம்மிடத்தில் இருந்து உம் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற இந்த ஜனங்கள் தினந்தோறும் கேட்கிற பாக்கியத்தை பெற்றிருக்கிறார்கள், இவர்கள் பாக்கியசாலிகள் என்று பேசுகிறார். அது மட்டுமல்ல, உம்முடைய ஊழியக்காரர்கள் உம்முடைய ஞானத்தின்படி கேட்டு நடந்து கொள்கிற இவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். உம்முடைய அரண்மனை விசாரிப்புகள், உணவு பதார்த்தங்கள், அங்கு எல்லாவற்றையும் பார்க்கிறார் அவர். உணவு பதார்த்தங்களிலும் அவருடைய சாலமோன் ராஜாவின் ஞானம், அவருடைய நிர்வாக திறமை, எந்தெந்த ஆட்களை எங்கெங்கு எத்தனை பேரை வைக்க வேண்டும், எப்படி சாதுரியமாக ஜனங்களை ஆளுகை செய்ய வேண்டும் என்கிற அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்ஸ் என்று சொல்வார்கள், அது போல ஆளுகை திறமை அவர்களிடத்தில் இருந்தது. இதையெல்லாம் பார்த்து அந்த ராஜஸ்திரி மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்து போகிறார். மிகுந்த நன்கொடைகளை அவர் கொண்டு வந்தார். வந்த பின்பு சாலமோன் ராஜாவை பார்த்த பின்பு அங்கிருக்கிற பொருட்கள், அதிகமான பொருட்கள் மேல் அவர் ஆசைப்பட்டு எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்கிறார். எல்லாவற்றையும் அவர் கேட்டதற்கும் மேலாக சாலமோன் ராஜா அவருக்கு கொடுத்து அந்த ராஜஸ்திரியை அனுப்புகிறார். இப்படியாக அந்த ராஜஸ்திரி வந்து பார்த்து மிகவும் மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு போகிறார்கள். அவ்வளவு பாராட்டக்கூடிய அளவுக்கு சாலமோன் ராஜாவின் செயல்கள் இருந்தது. ஏனென்றால் அவர் ஏற்கனவே கர்த்தரிடத்திலிருந்து ஞானத்தையும் விவேகத்தையும் பெற்றுக்கொண்டார். இப்படியாக சாலமோன் ராஜா தன்னுடைய ஆளுகையை இஸ்ரவேலில் நாற்பது வருடம் அவர் அரசாண்டார். அதற் பின்பாக அவர் சாலமோன் ராஜா மரித்தார். அவருடைய இறப்புக்கு பின்பு அவருடைய குமாரனான ரெகொபெயாம் ராஜாவானார். சாலமோனின் குமாரன் ரெகொபெயாம் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட போது இஸ்ரவேலர் எல்லோரும் வந்து ரெகொபெயாம் ராஜாவிடம் வந்து பேசுகிறார்கள். அதாவது, நீங்கள் எங்கள் ராஜாவாய் இருப்பதினால் உம்முடைய தகப்பனாரை போல இல்லாமல் நீங்கள் எங்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும். உம்முடைய தகப்பனாராகிய சாலமோன் அதிகமாய் எங்களை கஷ்டப்படுத்தினார், அதிகமாய் வேலை வாங்கினார், நாங்கள் மிகவும் பாடுபட்டோம். அப்படி இல்லாமல் நீங்கள் எங்கள் வேலையை இலகுவாக்க வேண்டும், எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், எங்களுக்கு தயவு காட்ட வேண்டும் என்று இஸ்ரவேலர்கள் ரெகொபெயாமிடம் கேட்டார்கள்.
அதற்கு ரெகொபெயாம், நான் மூன்று நாள் கழித்து வாருங்கள், பதில் சொல்லுகிறேன் என்று சொன்னார். பின்பு ரெகொபெயாம் தன்னுடைய அரண்மனையிலிருந்த சாலமோன் ராஜாவின் நாட்களில் அவருடைய ஆளுகையிலிருந்த பெரியோர்கள், அரண்மனை பெரியோர்கள், மந்திரிகள், ஆளுகைக்குரியவர்களை அழைத்து அவர்களிடம் ஆலோசனை கேட்டார் ரெகொபெயாம். அதற்கு அவர்கள், ஜனங்கள் சொல்வதை படி கேளுங்கள், இஸ்ரவேலர்கள் தயவு கேட்கிறார்கள், இரக்கம் கேட்கிறார்கள், அதன்படி நீங்கள் நடந்து கொண்டால் உம்முடைய ராஜ்யபாரம் நிற்கும் என்று மூத்தவர்கள் பெரியோர்கள் ஆலோசனை சொல்லுகிறார்கள். அதை கேட்டுக்கொண்ட ரெகொபெயாம் அதன் பின்பாக போய் தன் வயதை ஒத்த இளைஞர்கள், இவர் இளைஞராய் இருந்தார், அவர் அதே போல தன்னுடைய நண்பர்கள் இளைஞர்களை அழைத்து இப்படியாக ஜனங்கள் சொல்லுகிறார்கள், நான் என்ன செய்வது என்று அவர்களிடம் ஆலோசனை கேட்கிறார். அதற்கு ரெகொபெயாமின் சொல்லை கேட்ட அந்த வாலிபர்கள் அவர்கள், அப்படியல்ல, நான் சொல்வதை போல் சொல்லுங்கள் என்று சொல்லி அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். ரெகொபெயாம் மூத்தவர்கள் பெரியோர்கள் சொன்னதை கேட்காமல் நண்பர்களும் வாலிபர்களும் ஆகிய தன்னை சேர்ந்தவர்கள் சொல்லுவதை கேட்டுக்கொண்டு அதன்படியே மூன்றாம் நாள் இஸ்ரவேலர்கள் வந்தபொழுது பேசுகிறார். அதாவது என்ன பதில் சொல்லுகிறார் என்றால், என்னுடைய விரல் என் தகப்பனாருடைய இடுப்பை விட பெரியதா இருக்கும் என்று சொல்லுகிறார். அதாவது என் தகப்பனாரை விட நான் அதிகமாய் உங்களிடத்தில் வேலை வாங்குவேன், உங்களை நான் அதிகமாய் கஷ்டப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். பயங்கரமான ஒரு கர்வமான திமிரான பேச்சாய் இருக்கிறது இது. இப்படி தங்கள் நண்பர்கள் சொல்லி கொடுத்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு அப்படியே ரெகொபெயாம் சொல்லுகிறார், தன்னுடைய சுய சிந்தனை இல்லாமல். இப்படி சொல்லிவிட்டு அந்த நண்பர்கள் இப்படிதான் சொல்லிக் கொடுத்தார்கள், என் தகப்பனார் உங்களை நீங்கள் தவறு செய்யும் போது சவுக்குகளால் வாதித்தார், சவுக்கினால் தண்டனை கொடுத்தார், நானோ தேள்களை விட்டு உங்களுக்கு தண்டிப்பேன் என்று ரெகொபெயாம் சொன்னார். இதை கேட்டதும் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மிகவும் துன்பப்பட்டு துயரப்பட்டு அவர்கள், தாவீதே உன் வீட்டை நீ பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டு ரெகொபெயாமை ராஜாவாக ஏற்றுக்கொள்ளாமல் பிரிந்து போய்விட்டார்கள். இஸ்ரவேலர்கள் எல்லோரும் பிரிந்து போய்விட்டார்கள். இப்படி யூதா ஜனங்கள் மட்டுமே ரெகொபெயாமை ராஜாவாக ஏற்றுக்கொண்டார்கள். பத்து பதினோரு கோத்திரங்கள் போய்விட்டது. ஒரு கோத்திரம் மட்டுமே ரெகொபெயாமுக்கு இருந்தது. இந்த காரியத்தின் நிமித்தம் இப்படி நடந்தது. இப்படி அகியா தீர்க்கதரிசி ஏற்கனவே உரைத்திருந்த அந்த தீர்க்கதரிசியின்படியே இந்த காரியங்கள் எல்லாம் தேவனால் நடந்தது.
இப்படி நடந்த பின்பு ரெகொபெயாம் இரண்டாவது முறையாக இஸ்ரவேலை நோக்கி போய் அங்கு போய் அவர்களிடம் பேசலாம், எப்படியாவது மீண்டும் ஒன்று சேர்க்கலாம் என்று முயற்சி செய்கிறார். தன் ஆட்சிக்குள் வருவதற்காக தானே இஸ்ரவேலின் மேலும் ராஜாவாக இருக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். ஆளை அனுப்பி ரெகொபெயாம் பார்க்கிறார். ரெகொபெயாம் அனுப்பின ஆளை அந்த ஜனங்கள் அடித்து அனுப்பிவிடுகிறார்கள். அதனால் ரெகொபெயாம் ஓடி வந்து விடுகிறார். மீண்டுமாக அவர்களிடம் போகவில்லை. இதே போல ரெகொபெயாமின் காலத்தில் அன்று முதல் இன்று வரை யூதர்களும் இஸ்ரவேலர்கள் பிரிந்தே இருக்கிறார்கள். எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கும் ஞானமும் விவேகமும் முக்கியம். புத்தி என்றால் பிறப்பில் ஒரு மனிதனுடைய திறமை, சிந்திக்கும் திறமையை புத்தி என்று சொல்லலாம். அறிவு என்பது புத்தியோடு உலக வாழ்க்கையில் படிப்பறிவு, அனுபவ அறிவு போன்ற விஷயங்கள் எல்லாம் அனுபவத்தினால் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள், படித்து கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள், இயற்கையாக இருக்கிற நம்முடைய சிந்தனை திறன், இவையெல்லாம் சேர்ந்தால் அது அறிவு. புத்தியோடு கூடிய அனுபவத்தினால் வரும் திறமையையும் சேர்த்து அறிவு என்று சொல்லலாம். அறிவோடு கூட ஆவிக்குரிய அறிவு, இவ்வுலக அறிவையோடு, இந்த உலகத்தில் இருக்கிற அறிவோடு கூட ஆவிக்குரிய அறிவையும் தெரிந்து கொள்வது, அதையும் சேர்த்தால் ஆவியின் மண்டலத்தையும் புரிந்து கொள்ளும் திறன் வரும் பொழுது அது நமக்கு ஞானமாக இருக்கிறது. அதுதான் ஞானம். அந்த ஞானத்தோடு கூட காலத்தை அறிகிற பரிமாணத்தையும் நாம் தெரிந்து கொள்வது விவேகம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு மனிதனுடைய பிறப்பில் அவனுடைய திறமை இருப்பது புத்தி. அனுபவங்கள் சேரும் போது, படிப்பறிவு கல்வியறிவு சேரும் போது வருவது அந்த புத்தி அறிவாக வளர்கிறது. அந்த அறிவு ஆவிக்குரிய காரியங்களை புரிந்து கொண்டு கற்றுக்கொள்ளும் போது அதை ஞானமாக முழுமை பெறுகிறது. அந்த ஞானமானது கால பரிமாணத்தை, காலத்தை அறிந்து கொண்டு இந்த காலத்தில் இதை செய்ய வேண்டும், இந்த காலத்தில் இது நடக்கும், இது நடக்காது என்று புரிந்து கொள்ளும், காலத்தை புரிந்து கொள்ளும் திறன், அதையும் சேர்க்கும் பொழுது அது விவேகமாகிறது. இப்படி சாலமோன் ராஜா ஞானத்தையும் விவேகத்தையும் பெற்றுக்கொண்டார். அதனால் அவர் கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம் மிகவும் சிறப்பாக இருந்தது. இதை புரிந்து கொள்வோம். நாமும் எந்த வேலையையும் செய்வதற்கு ஞானமும் அறிவும் அவசியம். கர்த்தரிடத்திலிருந்து அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.